கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் 54 வசனம் 12. உன் பலகணிகளை பளிங்கும், உன் வாசல்களை மாணிக்க கற்களும், உன் மதில்களையெல்லாம் உச்சிதமான கற்களுமாக்குவேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் சிறுமைப்படுத்தப்பட்டவர்களாய் உதவி செய்வதற்கு ஒருவரும் இல்லாமல் சமாதானத்தை இழந்து பெரும் காற்றினால் அடிபட்டவர்களைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? கர்த்தரை நோக்கி பார்ப்போமானால் மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போனாலும் அவர் நம்மை விட்டு விலகாமலும் அவருடைய சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும். ஏனெனில் அவர் நம்மேல் மனதுருகுகிற கர்த்தர். மனிதர்கள் நம்மை கைவிட்டு ஒதுக்கி ஒடுக்கலாம், ஆனால் எந்த சூழ்நிலையில் அவரை நோக்கி கூப்பிட்டாலும் நம்மேல் மனதுருகி நம்மை அணைத்து கொள்கிறவர் நம் கர்த்தர். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், ஆபத்தில் நானே அவனோடிருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா 54:11-12 வசனங்களில், சிறுமைப்பட்டவளே, பெருங்காற்றில் அடிபட்டவளே, தேற்றரவற்றவளே, இதோ நான் உன் கல்லுகளை பிரகாசிக்கும்படி வைத்து நீல ரத்தினங்களை உன் அஸ்திபாரமாக்கி உன் பலகணிகளை பளிங்கும் உன் வாசல்களை மாணிக்க கற்களும் உன் மதில்களை எல்லாம் உச்சிதமான கற்களுமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாரானால் நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாறும். நாம் எப்படிப்பட்ட கஷ்டத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அந்த கஷ்டத்தை மாற்றி சமாதானத்தை தர நம் தேவனாகிய கர்த்தரால் கூடும். ஒருவேளை மனிதர்களால் அடிமைப்படுத்தப்பட்டவர்களாய் யாரிடம் போவேன் என்று சொல்லி கலங்கி கொண்டிருப்போமானால் ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். அவர் ஒருவரே உண்மையுள்ளவர், அவர் ஒருவரே தேவன். அவரை அல்லாமல் நாம் ரட்சிக்கப்படும்படியாக வேறொரு நாமம் நமக்கு இல்லை. அப்போஸ்தலர் 4:12 அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே அவரை அல்லாமல் ரட்சிப்பு இல்லை, அவரை அல்லாமல் சமாதானம் இல்லை, அவரை அல்லாமல் சந்தோஷம் இல்லை. ஆகவே அவரை பற்றி கொண்டு வாழ்வோம். சூழ்நிலைகளை பொருட்படுத்தாமல் அவரை நோக்கி நாம் கூப்பிடுவோமானால் நாம் வெட்கப்பட்ட இடத்திலே தலை நிமிர்ந்து நிற்கும்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை காத்து கொள்வார். நித்திய ஆசீர்வாதத்தினால் நம்மை ஆசீர்வதித்து என்றென்றும் அவரோடு ஜீவிக்கத்தக்கதான கிருபைகளை நமக்கு தருவார். ஆகவே அவரை பற்றி கொண்டு அவருக்கு உண்மை உள்ளவர்களாய் வாழ்வோம். நம் ஒவ்வொருவரோடும் கர்த்தர் இருந்து நாம் வெட்கப்பட்டு போகாதபடி சமாதானத்தோடு வாழ, சந்தோஷத்தோடு வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் உம்மை பற்றி கொண்டு வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எந்த சூழ்நிலையிலும் உம்மை விட்டு விலகாதபடிக்கு உம்மையே சார்ந்து வாழத்தக்கதான கிருபைகளை நீர் தருவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் சூழ்நிலைகளை மாற்றி நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை சமாதானத்தோடு நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.